எலிசா சொன்னபடி நாகமான் யோர்தான் நதியில் ஏழு தரம் மூழ்கின போது அவன் குஷ்டரோகம் சுகமானது. உடனே அவன் எலிசாவிடம் வந்து, இஸ்ரவேலின் கர்த்தரை தவிர பூமி எங்கும் வேற தேவன் இல்லை என்பதை அறிந்தேன் என்று சொல்லி கர்த்தரை அங்கீகரித்து மகிமைப்படுத்தினான். பிறகு அடியேன் கையில் ஒரு காணிக்கை வாங்கிக் கொள்ளும் என்று எலிசாவிடம் சொல்ல, அதற்கு எலிசா, நான் வாங்குவதில்லை என்று கர்த்தருக்கு முன்பாக அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். எலிசா நாகமானிடம் ஏன் காணிக்கையை வாங்கிக் கொள்ளவில்லை? பிரியமானவர்களே, நாகமான் குணமானது கர்த்தர் செய்த காரியம், அது எலிசாவின் கிரியை அல்ல. ஆகையினால் கர்த்தருக்குரிய கனத்தை கர்த்தரின் ஊழியக்காரனாகிய எலிசா தனக்கு எடுத்துக்கொள்ள மறுத்து விடுகிறார் என்பதை நாம் அறிய வேண்டும். மேலும் மத்தேயு பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று எழுதப்பட்டுள்ளதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எலிசா செல்வந்தன் அல்ல, அவனுக்கும் தேவைகள் இருக்கிறது. ஆனாலும் காணிக்கை வாங்கிக் கொள்ளாமல் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை அவன் மகிமைப்படுத்துகிறான். கர்த்தர் தனக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் போதும் என்ற மனநிலையில் எலிசா காணிக்கையை வாங்கிக் கொள்ளவில்லை என்றும் எடுத்துக் கொள்ளலாம். நாகமான் ஒரு புதிய விசுவாசி. அவனை ஆவிக்குரிய காரியங்களில் எலிசா நடத்த விரும்புகிறார். புதிய விசுவாசிகளிடம் காணிக்கைகளை வாங்காமல் மற்றும் அவர்களை ஆவிக்குரிய காரியங்களில் நடத்த ஆர்வம் காட்ட வேண்டும் என்ற எலிசாவின் மனநிலையை இந்த காலத்து ஊழியர்களும் புரிந்து கொண்டால் நலமாக இருக்கும். இரண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் பவுல் சொல்வதை கேளுங்கள். நான் உங்களோடு இருந்து குறைவுபட்ட போதும் ஒருவரையும் நான் வருத்தப்படுத்தவில்லை. மக்கெதோனியாவில் இருந்து வந்த சகோதரர் என் குறைவை எல்லாம் நிறைவாக்கினார்கள். எந்த விதத்திலேயும் உங்களுக்கு பாரமாய் இராதபடிக்கு ஜாக்கிரதையாக இருந்தேன், இனிமேலும் ஜாக்கிரதையாக இருப்பேன் என்று சொல்லுகிறான். ஊழியக்காரர்கள் பெற்றுக்கொள்ளுகிற காணிக்கைகள் அது கர்த்தருடைய பணம் என்பதை நினைத்து அதை தேவனுக்காக செலவிடுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். பிரியமானவர்களே, அத்தகைய ஊழியக்காரர்களை இனம் கண்டு கர்த்தர் உங்களுக்கு ஏவினால் அவர்களுக்கு உதவுங்கள். கர்த்தருக்கு படைத்த காணிக்கைகளை தேவைக்கு மிஞ்சின தங்களின் ஆடம்பரங்களுக்காக செலவு செய்யும் ஊழியர்களை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.